தான் வருது இப்போ நடுவில் அடுத்த அந்த ப்ராஃபிட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே டூ கார்ட் பார்த்துட்டு ஆறாயிரத்து அறுநூறு வயிற்று வந்துட்டு இந்த ப்ராஃபிட் நிறைய அசோசியேஷன் மாதிரி ஒரு மாதிரி ஒரு இந்த பகுதியில் ஏக்கர் வந்து கண்வெலி கிளம்ப பயிரிடணும் இப்போ கண்வலி சொல்லி அதுக்கு இருக்கிற ಪೌಡರ್ ಮಾರಿಯಾಕಿ ಗವರ್ನಮೆಂಟ್ ಕೂಡ ವ್ಯವಸಾಯನಲ್ಲೂ ಕೂಡ ಡೈರೆಕ್ಟರ್ ಕನೆಕ್ಟ್ ಮಾಡ್ತಿದ್ದೀನಿ ಅಲ್ಲಾತ್ ಏರಿಯಾ ಮೆಡಿಕಲ್ ಪ್ರಾಬಾಟಿಕ್ಲ ಎಲ್ಲಿ ಆರೆ ಡೈರೆಕ್ಟರ್ ನಾವು ಪಾತ್ರ ಮಾಡಿ ಪೂಟೋರು ಮೂಳಿಗಾ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ ಈ ಬಾರಿ ಎಲ್ಲಕ್ಕೆ ವ್ಯವಸಾಯನಿಗೆ ನೇರಡೇ ನೀವು ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ ನೇರ ಯಾನದಲ್ಲಿ ವ್ಯವಸಾಯನಿಗೆ வருடமா அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய சொன்ன மாதிரி நம்முடைய நிதிக்கு மார்க்கெட் கவர்னர் சொசைட்டி மார்க்கெட் கம்பெனி இருக்குது அதுல இதை விற்பனை செய்யற மாதிரி பண்ணிக்கலாம் அப்போ அப்ப வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க இப்போ நாங்க கேள்விப்பட்டோம் வெளி மாவட்டத்துல இருந்து வருகின்ற வியாபாரிகள் எல்லாம் இங்க வந்து கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்க வந்து இடைத்தரல் இதெல்லாம் வந்து பிரச்சனை வண்டி விலைய வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு விலையை வீழ்ச்சியில் மீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம் நாலாயிரத்தி